Welcome to our channel. Madras High Court exam prepare பண்ணுறவங்களுக்காக ரெகுலராக டெஸ்ட் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நைன்த்து டெஸ்ட் வீடியோ. இதில் ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி எயிட் வீடியோஸ் போட்டிருக்கேன். இந்த சேனலோட பிளேலிஸ்ட்டில் எம்ஹெச்சி அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா எல்லா டெஸ்ட் வீடியோஸும் நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஃபிஃப்டி மார்க்ஸுக்கு எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போகிற ரெகுலர் வீடியோஸ் அப்போ தான் உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகே, இப்போ இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். சொட்டு நீர் பாசனத்தின் மூலம் டேஷ் மடங்கு நீர் சேமிக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட மூன்று மடங்கு நீர் வந்து சேமிக்கப்படுகிறது. பர்சன்டேஜில் கேட்டால் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வரும். தமிழகத்தின் மாநில மலர் செங்காந்தல். தமிழகத்தின் மாநில மலர் செங்காந்தல். வருடம் முழுவதும் பழம் காய்க்கும் மரம் எது? சப்போட்டா. வருடம் முழுவதும் பழம் காய்க்கக்கூடியது சப்போட்டா. பின்வருவனவற்றுள் வாசனை பயிர் எது? மிளகு. மேட்ச் பண்ணுங்க. அதாவது எந்தெந்த ஊர் எதுக்கு ஃபேமஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான விடை பி மதுரை. மதுரை தெரியும், மல்லிகை. சேலம் மாம்பழம், பண்ருட்டி பலாப்பழம், தஞ்சாவூர் நெல், தேனி திராட்சை. ஒரு hectare is equal to dash acre, two point five acre. இந்தியாவின் மிக நீளமான நதி எது? கங்கை நதி. மிக நீளமான நதி கங்கை நதி. தமிழ்நாட்டின் மாநில மரம் என்ன? நிறைய வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பனை மரம். மாநில மரம் பனை மரம். எந்த மாநிலம் பூ சாகுபடியில் முதலிடம் வகிக்கிறது?
தமிழ்நாடு. தமிழ்நாடு தான் பூ சாகுபடியில் ஃபஸ்ட்டு பிளேஸ். காளான்களில் கீழ்கண்டவற்றில் எது இல்லை? மஷ்ரூம் இருக்கு இல்லையா, அதில் வந்து கீழ்கண்டவற்றில் எது இல்லைன்னு கேட்டிருக்காங்க. குளோரோஃபில். எந்த பயிர்கள் வளர அதிக நீர் தேவை? நெல் மற்றும் கோதுமை. எந்த மலரிலிருந்து குல்கான் தயாரிக்கப்படுகிறது? ரோஜா. ரோஜாவோட அந்த பெட்டல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து தான் குல்கான் தயாரிப்பாங்க. மரகத புறா எங்கு வாழ்கிறது? மழைக்காடுகள் அடர்ந்த ஈரமான இடங்கள். மரகத புறா என்னன்னு உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டோட பறவை. ஸோ அது எங்கே வாழுதுன்னு பார்த்தீங்கன்னா மழைக்காடுகள் அடர்ந்த ஈரமான இடங்கள். ஆராயும் அறிவு உடையவர்கள் டேஷ் சொற்களை பேச மாட்டார்கள். பயன் தராத சொற்களை பேச மாட்டார்கள். இதெல்லாம் திருக்குறள் சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது டேஷ் ஆகும். பொறை. கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுதி கிடைப்பது கை பிளஸ் பொருள். பணிவு என்பது உரியவற்றை ஏற்றுக்கொள்ளுதல், தவறு எனில் தன் கருத்தை விளக்கமாக கூறுதல், அதுவும் பணிவுதான். நீர்நிலைகளோடு தொடர்பில்லாதது எது? புலரி. கீழ்கண்ட வாக்கியத்தில் அடிக்கோடிட்ட சொல்லுக்கு சரியான பொருள் தருக. பழந்தமிழரின் கடமைகளுள் ஒன்று பொருளீட்டுதல். பொருளீட்டுதலுக்கு சரியான பொருள் பொருள் பெருக்குதல்.
எந்த மிருகம் தாவரம் மற்றும் மற்ற விலங்குகளை உண்ணும்? ரெண்டுமே சாப்பிடும். இந்த மிருகம் வந்து தாவரம் கிடைச்சாலும் சாப்பிடும், விலங்கையும் சாப்பிடும். கரடி. கீழ்கண்டவற்றுள் எது அனைத்துண்ணி? நாய். இது வந்து அனைத்துண்ணி. பொதுவாக காய்கறிகளை கழுவி வெட்ட வேண்டும். பாத்திரங்களை கழுவும் போது வாளியில் தண்ணீரை எடுத்து வைத்து கழுவ வேண்டும். இதெல்லாம் நீர் மேலாண்மையில் வரும். மாணவர்கள் நூல்களை டேஷ் கற்க வேண்டும். மாசற கற்க வேண்டும். பழமொழியை நிறைவு செய்க. மின்னுவதெல்லாம். இது வந்து எல்லாருமே டக்குன்னு சொல்லிடுவீங்க. பொன்னல்ல. மழை குறைவதற்கான காரணம் உலக வெப்பமயமாதல். ஆசியாவில் இலக்கியத்திற்காக முதன் முதலில் நோபல் பரிசு பெற்றவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்கவும். இது ஈஸி தான், அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். விளையும் பயிர் முளையிலே தெரியும். விருந்தினரின் முகம் எப்போது வாடும்? இந்த கொஸ்டின் வந்து ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்காங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயே. நம் முகம் மாறினால் வாடும். வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் நுகர்வோர். காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எது? இந்த ஊர் பார்த்தீங்கன்னா மதுரை. பொய்யில் புலவர் என போற்றப்படுபவர் யார்?
திருவள்ளுவர். திருவள்ளுவர் சிலை நூற்றி முப்பத்தி மூணு அடி அளவில் அமைந்துள்ள ஊர் எது? இது எல்லாருக்கும் தெரியும், கன்னியாகுமரி. தொடு தொடு இலக்கண குறிப்பு வரைக. அடுக்கு தொடர். அடுக்கு தொடர் வந்து நீங்கள் இந்த தொடுவை பிரித்தா மீனிங் கொடுக்கும், சரிங்களா? தொடு தொடு அடுக்கு தொடர். இதே சலசல அப்படிலாம் இருக்குன்னா அது இரட்டை கிளவி. பிளிரும் விலங்கு எது? யானை தான் பிளிரும். யாழ் எனப்படுவது நரம்பு கருவி. பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம் எது? மணிமேகலை. ஆண்கள் மட்டும் ஆடக்கூடிய நடனம் எது? தேவராட்டம். பராபரம் என்ற சொல்லின் பொருள் என்ன? மேலான பொருள். தீ அணைப்பு பிரித்தெழுதுக. தீ பிளஸ் அணைப்பு. ஐ என்னும் ஓரெழுத்து மொழியின் பொருள் என்ன? ஐனா தலைவன். பித்த நீர் என் நிறத்தை உடையது? பச்சை நிறம். இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது எது? ஞானபீட விருது. இந்தியா முதல் அணுகுண்டு சோதனை நடத்திய இடம்? பொக்ரான். இரவு நேரத்தில் வாகனத்தை சாலை ஓரத்தில் நிறுத்தும் பொழுது வாகன நிறுத்தத்திற்குரிய விளக்கு தொடர்ந்து ஒளிர வேண்டும். புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயர்களால் எங்கு கட்டப்பட்டது?
கடலூர். இந்திய ரிசர்வ் வங்கி முதல் ஐந்து ரூபாய் நோட்டை டேஷில் வெளியிட்டது. இதை பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோஸ்லேயே நிறைய போட்டிருக்கோம். இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பற்றி கொஸ்டின்ஸ் வந்து வருது. அது பேங்க்லேருந்து ஒரு கொஸ்டின் வரும், அது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பற்றி அடிக்கடி வருது. இதை பற்றி வேணால் தனியாக கூட இன்ஃபர்மேஷன் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஒழுங்குமுறை சட்டத்தின்படி உச்சநீதிமன்றம் அமைக்கப்பட்ட இடம் எங்கே அமைச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில். முதல் மக்கள் நீதிமன்றம், அதுக்கு பேர் லோக் அதாலத், நடைபெற்ற மாநிலம் குஜராத். தாவரங்கள் அவற்றின் ஊட்டச்சத்துக்களை முக்கியமாக எங்கிருந்து பெறுகின்றன? மண். ஓகே, நீங்கள் வந்து ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.